போதைப்பொருள் பயன்பாடு மற்றும் சட்டவிரோத கடத்தலுக்கு எதிரான சர்வதேச போதைப்பொருள் ஒழிப்பு தினத்துக்கான பிரதான நிகழ்வு கொழும்பு சுதந்திர சதுக்கத்தில் நடைபெற்றது. பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால, பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற விவகாரங்கள் பிரதி அமைச்சர் சட்டத்தரணி சுனில் வட்டகல, பதில் போலீஸ் மாதிபர் பிரியந்த வீரசூரிய உள்ளிட்ட பலர் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருந்தனர்.
මත්ද්‍රව්‍ය ව්‍යසනය වහ වහ පිටු දැකිය යුතු කාරණා බවට පත් වෙලා තියෙනවා.
போதைப்பொருள் பயன்பாட்டை முழுமையாக ஒழிக்க வேண்டும். அது தொடர்பில் பல தீர்மானங்களை நாம் எடுத்துள்ளோம். போதைப்பொருள் பயன்பாட்டை இல்லாதொழிக்கும் செயற்பாட்டில் இரண்டு முறைகளை நாம் கையாள்கின்றோம். நாட்டுக்குள் போதைப்பொருள் கொண்டு வரப்படுவதை தடுப்பது முதலாவது. போதைப்பொருள் பாவனைக்கான கேள்வியை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும், அது இரண்டாவது. எமது பிள்ளைகளை பாதுகாத்து அவர்களுக்கு சிறந்த வாழ்வை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டுமாயின் அனைவரையும் ஒன்றிணைத்த வேலை திட்டத்தை முன்னெடுப்பது முக்கியமாகும். போதைப்பொருளின் தாக்கம் தொடர்பில் தெளிவுபடுத்துவது மாத்திரம் போதுமானதாக அமையாது. போதைப்பொருளை முழுமையாக ஒழிப்பதற்கு அனைவரும் ஒன்றிணைந்து செயற்படுவது முக்கியமானதாகும். அவ்வாறானதொரு சமூகத்தை தோற்றுவிக்க வேண்டும். போதைப்பொருளுக்கு எதிரான சமூகத்தை உருவாக்குவது மிகவும் முக்கியமானதாகும். அவ்வாறானதொரு வேலை திட்டத்தையே நாம் முன்னெடுத்துள்ளோம்.
ඒ වෙනුවෙන් වැඩසටහනක් තමයි අපි දියත් කරලා තියෙන්නේ.
இதற்கு இணையாக போதைப் பொருளிலிருந்து விலகியிருக்க பொதுமக்களை ஊக்குவிக்கும் பல்வேறு நடவடிக்கைகளை உள்ளடக்கிய நடைப்பயணம் ஒன்றும் சுதந்திர சதுக்க வளாகத்திலிருந்து இன்று காலை ஆரம்பமானது. பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற விவகாரங்கள் அமைச்சு, தேசிய அபாயகர ஊடகங்கள் கட்டுப்பாட்டு சபை மற்றும் இலங்கை போலீசார் இணைந்து இந்த நடைப்பயணத்தை ஏற்பாடு செய்திருந்தனர். இதேவேளை இளைஞர்களிடையே ஐஸ் போதைப் பொருள் பாவனை அதிகரித்துள்ளதாக தேசிய அபாயகர ஊடகங்கள் கட்டுப்பாட்டு சபை தெரிவிக்கின்றது. இளைஞர்களை போதைப்பொருள் பாவனையிலிருந்து மீட்பதற்கு தேசிய அபாயகர ஊடகங்கள் கட்டுப்பாட்டு சபையின் வேலை திட்டம் என்ன?
අපේ ආයතනයේ විවිධ අංශ කීපයක් තියෙනවා. එකක් තමයි නිවාරණ අධ්‍යාපන
எமது நிறுவனத்தில் பல பிரிவுகள் இருக்கின்றன. ஒன்று ஒன்பது இரண்டு ஏழு என்ற விசேட அவசர அழைப்பு இலக்கம் எமது நிறுவனத்தினால் நடைமுறைப்படுத்தப்படுகிறது. அந்த தொலைபேசி இலக்கம் இருபத்தி நான்கு மணித்தியாலங்களும் செயற்படுத்தப்படுகிறது. போதைப்பொருள் தொடர்பில் ஏதேனும் பிரச்சனைகள் இருக்குமாயின் அது தொடர்பில் எந்த சந்தர்ப்பத்திலும் எமக்கு அழைப்பு எடுக்க முடியும். எவ்வாறு போதைப் பொருளிலிருந்து விடுபட முடியும் என எமது அதிகாரிகள் வழிகாட்டுதல்களை செய்வர். இருபத்தைந்து மாவட்டங்களிலும் செயற்படும் வகையில் எமது நிறுவனத்தின் உள்ளக பிரிவும் செயற்படுத்தப்படுகிறது. இருநூற்றி ஐம்பது பிரதேச செயலாளர் பிரிவுகளில் முன்னூறுக்கும் மேற்பட்ட போதைப்பொருள் ஒழிப்பு அதிகாரிகள் செயற்படுகின்றனர்.
කොට්ටාස මට්ටමින් උන්ට සහයෝගය දක්වනවා.
கடந்த சில நாட்களாக போலீசாரால் கைப்பற்றப்பட்ட போதைப் பொருட்களின் அளவை பார்க்கும்போது நாட்டின் இளைஞர்களிடையே போதைப்பொருள் பழக்கம் அதிகரித்துள்ளமை தெளிவாகியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி முதல் இன்று வரை முன்னெடுக்கப்பட்ட போதைப்பொருள் சுற்றி வளைப்புகள் ஆயிரத்தி இருநூற்று ஐம்பத்தி மூன்று கிலோகிராம் ஹெரோயின், இரண்டாயிரத்து நூற்றி இருபத்தி ஒரு கிலோகிராம் ஐஸ் போதைப்பொருள், பன்னிரண்டாயிரத்து நானூற்று தொன்னூற்றோரு கிலோகிராம் கஞ்சா, இருபத்தி இரண்டு கிலோகிராம் கொக்கைன், பதினாறு லட்சம் போதை மாத்திரைகள் கைப்பற்றப்பட்டுள்ளன. நாட்டில் நான்கு லட்சம் பேர் போதைப் பொருளுக்கு அடிமையாகியுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார்.